ஹாய் எலிய ஃபேமிலிஸ், எலிய கப்பிள்ஸ்.
ஹாய் எலிய ஃபேமிலிஸ், நாங்கள் தான் உங்களுடைய Laksharul. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ கண்டிப்பாக தமிழை பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க, ரித்தோட ஃபஸ்ட்டு பர்த்டே சூப்பராக நல்லபடியாக நடந்து முடிஞ்சிருச்சு.
பர்த்டே
நாங்கள் லாஸ்ட்டாக தான் இன்ட்ரோவே பேசுகிறோம்.
அதுக்கப்புறம் தான் இன்டர்வியூ எடுத்துக்கோம்.
ஸோ கண்டிப்பாக வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். சர்ப்ரைஸ் எல்லாமே கொடுத்துருக்கோம், என்னென்ன பொருள்லாம் வாங்கி கொடுத்துருக்கோம்.
எங்களால் முடிஞ்சது வந்து அவனுக்கு செஞ்சுருக்கோம்.
ஆமாம், இந்த வந்து இந்த தடவை மச்சான் இல்லாத மட்டும்தான் பெரிய குறையாக இருக்குது.
குறை ஃபஸ்ட்டு பர்த்டே வேற.
கண்டிப்பாக சீக்கிரம் வந்துடுவார். அடுத்தது பிறந்த நாளை சிறப்பாக பண்ணுவோம்.
எஸ்,
ஸோ நம்ம சேனல் புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ரெண்டு பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ள போகலாம். ஸ்கூட்டி வந்து ரெடி ஆகிட்டு இருக்கான். என் தம்பி அவனை ரெடி பண்ணிட்டு இருக்கான். என் தம்பியை நான் ரெடி பண்ணது போக இப்போ என் தம்பி வந்து என் பையனை ரெடி பண்ணுறான்.
எப்போ
என்னம்மா சும்மா ஒரு பேச்சுக்கு சொல்ல வேண்டியதுதான். என்ன தர்சா, என்னடா கொரியனா? ம் ம்
சொல்லு போனா சிவா அப்படின்னு சொல்லு.
அது அப்படின்னா என்ன?
சமதிகா
சனாங்கியோ
ஆரிகாத்தோ சொல்லு. ஆரிகாத்தோ.
அரிகாத்தோ சனாங்கியோ துப்பிச்சி.
அது.
ஸோ ரித்துவோட பர்த்டேக்கு இதுதான் என்னோட அவுட்ஃபிட்டு. இது வந்து ப்ரமோஷனுக்கு வந்து ஒரு காட்டன் சாரீ. ஸோ எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் லிச்சோட அவுட்ஃபிட் உங்களுக்கு நான் இப்போ காட்டுறேன். லிச்சோட அவுட்ஃபிட் பார்த்தீங்கன்னா இதுதான் லைக் வேஷ்டி அண்ட் ஒயிட் ஷர்ட்டு.
காலையில் கட்டின வேட்டி
பின்னாடி என் தம்பி லோகி,
என் மச்சான், சின்ன பெரிய மச்சான்
பெரிய மச்சான் பெரிய மச்சான் சரி ரெண்டாவது பெரிய மச்சான்.
நாகர்கோவிலேருந்து வந்திருக்காங்க
ம் மொதல்
ரெண்டாவது மொதல் பெரிய ஆ அவரு தான் முதல்ல, நான் ரெண்டாவது. ஆ
மச்சான்.
ஓகே வாங்க வந்து அப்போ தர்ஷனோட அவுட்ஃபிட். தர்ஷன் இல்லை,
தர்ஷன் தர்ஷன் இங்கே பேண்ட் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? சட்டை சூப்பராக இருக்கா? உன் சட்டை நல்லா இருக்கா?
இது எங்கள் அண்ணாவும் அண்ணியும் எடுத்து கொடுத்தது.
ஃபர்ஸ்ட் டைம் எடுத்திருக்கோம் பேகி பேண்ட்.
பேகி ஃபேண்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
இனிமே உனக்கு இனிமே இப்படிதான்.
ஸோ அடுத்து பர்த்டே பாயோட அவுட்ஃபிட் காட்டலாம் வாங்க.
மாப்பிள்ளை யாரு? மாப்பிள்ளை ரித்துவா?
மாப்பிள்ளை வேலனும் ரித்தும் இந்த இதுலேயும் மெழுகுத்தி கொடுத்துருக்காங்க. தீப்பெட்டி மட்டும் தான்.
செல்லக்குட்டி குஞ்சுராது கெஞ்சி தர்சா.
குஞ்சுடாவா?
இல்ல இல்ல தம்பியை கொஞ்சிரான்னு சொல்றதுக்கு மாத்தி சொல்லிட்டேன்.
வேற
ஆ, எடுங்க, எடுத்துரு.
தர்சா கொஞ்சிரான்னு சொல்றதுக்கு மாத்தி.
குஞ்சுடா. டே தர்ஷன் மாப்பிள்ளை குஞ்சுடா.
நான் தான். ஆ அவ்வளோதான், வெரி குட். மெதுவாக எடுங்க அம்மா.
ஆமா எடுத்துக்க மெதுவா.
ஃபஸ்ட்டு சுவிட்சு மாமா. ஆ
ஆ திருப்பி இருக்குப்பா.
ஜன்னல் வச்சிருங்க. அப்படி
இரு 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 தர்சா.
இந்த இது கட் பண்ணுமா? இந்த
திருப்பி இது உள்ள
மாத்தி இருக்கு.
தரித்து
அவனுக்கு தம்பி கை ரெண்டு பேரும் கை எடுக்கணும்.
மெழுகுவர்த்தி ஒண்ணு ஒன் அந்த ஒன்
பொறுத்தோட்ட
அதை எடுத்துரு அருள்.
Happy birthday day day.
சரி எடுத்து. happy Birthday to இருங்க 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 இருங்க.
நீ தள்ளி போ அருள், கொஞ்சம் தள்ளி நின்று, அங்கிட்டு தள்ளி நின்று.
மெழுகுவர்த்தி பொருத்திப்போம். ஆ மெழுகுவர்த்தி பொறுத்து.
இந்தா
வாங்க.
இது எப்படி உடைக்க கூட நான் எடுக்க, நீ பொறுத்து.
அவனுக்கு தம்பி சேர்ந்து
அது பேர் என்ன?
புடிச்சுக்கோ தர்சமா, புடிச்சுக்கோ.
தள்ளி நின்னுங்க மாமா, அந்த சைடு தள்ளி நின்னுங்க. அப்படி
ஏ ஊதாத, நில்லு நில்லு.
ரெடியா? ஹாப்பி பர்த்டே.
ஊது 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 ஊதா.
To
ah right right right.
happy birthday to you, happy birthday to Rithvik, happy birthday to you.
ஆ சரி சரி சரி. ah
எடுப்பா எடுப்பா, எடுத்து எடு.
படிங்க படிங்க இருங்க வைங்க.
இனிமே படிக்க போறாங்க.
ஏ எடுத்துரு எடுத்துரு.
இங்கிட்டு கொண்டாந்து மாமா.
ரித்து
இத்து
தசா மாப்பிள்ளை கூட்டி விடுறாப்பா
சரி.
அழகே ஊட்டி விடுமா.
தசா.
அவன் கையில கத்தி அப்படியே
ஏய் இந்த ஊட்டுறா
இந்தா
வச்சிருக்கான் பாருங்க.
தசா ஊட்டுறா முதா மாப்பிள்ளை இல்லை இங்கிட்டு
அவன் அந்த வால்ல தான் கண்ணு.
ஊட்டி விடு ஊட்டி
ஊட்டு ஊட்டு
கிஃப்ட்டு அதெல்லாம் எடுத்துட்டு வந்து
நான் எடுத்துட்டு வரேன்.
சரி எடுங்க எடுங்க.
நான் எடுத்துட்டு தான் இருக்கேன். நீங்க
ம்
என்ன
சரி
அப்படிங்க பாருங்க,
வாங்க வாங்க இருங்க
இங்க போங்க
ஏஞ்சி வாங்க.
வாங்கம்மா.
போங்க பாப்பா.
இருங்க.
அச்சா ஆ
விழுந்துட்டாரே போங்க போங்க. அவன ஆச்சி நோக்கி நீ
இந்த
தர்சா ஆக்காமி அப்பத்தட்ட
போ
ஆ
நீ நீ
போம்மா போ.
அப்பத்தட்ட ஆக்காமி.
இந்த அந்த ஆகாட்டு
சரி இந்தா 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 இந்தா
வால்ல தான் இருக்கு.
இந்த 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 ஆ ஆ இது கையில் வச்சு
வாங்கிக்க அவன் அவசரம் வாங்கிக்கோ. ஆ ரைட்டு வாங்கிக்கோ.
அதான் நீ பிடிச்சி மருமகனை வச்சுருங்க.
ஆ ம்
இந்த அருள் வரட்டும், நீங்க நீங்க எல்லாம் ஊட்டுங்க,
இந்தா இந்தாடா இந்தா.
ம்
அருள் வரட்டும்.
அதுங்க விட்டா.
இந்தாங்க போட்டு விடுங்க.
இந்த
இந்தாங்க
அம்மா ட்ரெஸ் பாக்ஸ்ல வச்சிருக்கோம், அப்படியே எடுத்து வந்துருங்க.
கிஃப்ட் தம்பிக்கு வேணும்.
அதான் போட்டு விடுங்க.
போ உள்ள போயிட்டு.
அவர் கையில போட்டு விடுங்க.
என்ன
ஆ ரைட்.
இந்த பெரிய தாத்தா பெரிய தாத்தா என்னாச்சு?
அம்மா இந்த கழுத்துல மாட்டிக்கிச்சு பாருங்க.
யார் கை?
அது இருக்கட்டும், விட விட மாமா, அது இருக்கட்டும், அது ஒண்ணும் நீங்க நீங்க கொடுங்க மாமா.
ஏன் பயப்படாடா?
நான் இங்க இங்க
இந்தா இந்தா இந்தா
வாங்கி ரித்து
பாக்ஸோட கொண்டாமா,
போட்டோ எடுத்துருப்பா. போட்டோ எடுத்துக்கிறேன்.
இந்தா
தாத்தா தாத்தா வாங்கிக்க தாத்தா வாங்கிக்க.
பாக்ஸோட அப்படியே கொண்டாமா.
இந்தா பிடிச்சிக்கப்பா.
ஆ அப்படி வாங்கிக்க.
போட்டோ போட்டோ
ஆ ரைட்.
ஆ பாரு பிடிச்சிக்க.
விழுந்தாரு அங்க பாருங்க.
ஆ
ஆ ஆ சரி போட்டோ
ஆ ஆ
சரி தூக்கிக்கோங்க.
தூக்கிக்கோ.
தூக்கிங்க அந்த தொப்பி வேணா இப்ப கழட்டுங்க. அது நல்லா
அவன் கையில எதையாவது கொடுங்க.
மோதிரம்
இந்த அந்த அந்த அந்த
டான்ஸை பாரு.
கொண்டாங்க கொண்டா கொண்டா.
அவன் கையில கொடுத்துருங்க. அவன் கையில
இல்லை இல்லை இல்லை
ஐயோ கண்ணை பிடிச்சிடக்கூடாது.
கவர் கவர்
வேண்டாம் வேண்டாம், இது இருக்கும்.
ஆ நல்லா இருக்குது அது அவனுக்கு.
அடுத்து
அவங்க கையில போட்டு விடுங்க.
இந்த
அவருக்கு போட்டுக்கோ.
ஆ அவனுக்கு போட்டு விடுங்க.
Happy birthday to
Day to you, happy birthday.
தசா திரும்புடா. ஆ
ஏய் அப்ப இப்பதான் இழிக்கும்.
சிரிக்க வருது. அதான் சொல்ல. Happy birthday to you, happy
Happy birthday to you, happy ஏய் எடுக்காத, வேண்டாம், புடுப்பா.
அழுவான்.
Happy birthday to you, my Rithvik. Happy birthday to you.
இந்த வாங்கிக்கோ அம்லே பாரு.
ரித்து இங்கே பாரு, வாங்கிக்கோ.
நீ அப்படி ஒரு கை வாங்கிக்கோ.
ஏ தர்ஷா,
ஏன் வீடியோ அவருக்கு சுந்தருக்கு வீடியோ கால் பண்ணுங்க.
வீடியோ கால் பண்ணுங்கண்ணா.
ஃப்ரீயா தானே இருப்பார், வீடியோ
ஃபேன் போடவா வேணாமா? தர்ஷா, இந்த மாப்பிள்ளைய கொடு.
அவனை தூக்கு
இரு, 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 அவன் கொடு.
நீங்கிட்ட மாமா தள்ளிக்கோங்க.
ம் கொடு.
தேசம் தான் ரெண்டு வாங்கி கொடுங்க. அவன் விளையாட்டுல விளையாட்டுல தான் இருக்கேன், எடுக்கல இன்னும். கொடு.
ம் இந்தா.
இந்தாம்மா, தசா இங்க பாரு, இங்க பாரு.
போட்டு விடு மாப்பிள்ளைக்கு. மோதிரம் போட்டு விடு மாப்பிள்ளைக்கு.
மோதிரம் போட்டு விடு.
இந்தா.
ஒழுங்கா போடுறா.
ஐயோ, நீ அவன் போட்டு
அழகா போட்டு விடு மாப்பிள்ளைக்கு.
ஆ.
மாப்பிள்ளை நல்லா கண்ணாடி.
கேக் விட்டு அப்படியே லைட்டா எடுத்து, லைட்டா லைட்டாடா.
இல்ல இல்ல, அட்ஜஸ்ட் பண்றேன்.
கொடு, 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 கொடு.
ஆ கொடு. ம்.
நீ எல்லாரும்
ஆ ம்.
சரி போ. ஆ அப்படியே நின்னு போட்டோ எடுத்து போனோம்.
அப்படின்ற அந்த சென்டர்.
நான் ரித்து
டேய், இங்க நின்னு போட்டோ எடுப்போம். மாப்பிள்ளை மேல கை போடு.
போட்டோ நீ எடு, போட்டோ நீ எடு.
அந்த மேல வெள்ளை கலர் டச்
ஒயிட் கலர்ல இருக்குல்ல,
இதா?
ஆ, நேரா டச் பண்ணுங்க அப்படியே.
எடுத்துரும்ல.
எடுத்துரு எடுத்துரு, தெரியாது.
கிளிக் பண்ணுங்க.
ஆ.
ம்.
கொஞ்ச நேரம் வாங்க.
போங்க.
வாங்க.
லோகிதா வரல.
லோகி, நீங்க
ஆ லோகி போடா. ஆ போ போ.
அவள்ட்ட கொடுத்துட்டு வாங்க.
எடுக்க எடுக்க எடுக்க.
கொடுங்க.
கொடுங்க.
போங்க, போங்க,
நின்னுங்க.
நீங்க வாங்க.
போங்க.
ஆனந்தம் இருக்கு.
ம்
ஆ சரி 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 சரி.
ம் லோகி கேக் ஊட்டுறா. ஊட்டிட்டியா?
ஊட்டியாச்சு.
ஆ ஆமா இங்க வாங்க, இங்க வாங்க. இங்க நில்லுங்க, போட்டோ எடுங்க.
எப்படியும் பாருங்க, ஃபேனை போடுங்க, ஃபேனை போடுங்க.
பறந்துரும் நான்.
இதை லைட்டை சுத்துட்டுருமே, சுத்துட்டு.
ஓகே.
தாத்தா தூக்குவாரா, வெளியே போவாரா?
ஆ எடுத்தாச்சு. என்ன நில்லுமா, அப்பா பக்கத்துல நில்லு.
ஆ அவ்வளவுதான்.
பக்கத்துல நில்லு, அவ்வளவுதான்.
போதுமா?
ம்
காமி.
எங்க அண்ணனை காணோம். மூஞ்சி.
திருப்பி தாத்தா
சரி, ஓகே ஓகே.
பேரனும்.
சும்மா இருக்கான் சாப்பிடல.
இந்தானே, பாத்து வந்துரு.
என்ன வருத்தம் வராங்க.
வந்துருனே, வந்துரு.
வீடியோ கால். இந்தா இந்தா.
பஸ்ஸில் போயிட்டு இருக்கானோ.
வா அருளு.
தர்ஷா வா வா, மாமா பத்திரிக்கை கொடுக்க வா.
ஏதோ நாங்க தான் உங்க எல்லை கப்புள்ஸ்.
மாமா தள்ளிக்கங்க.
எல்லை கப்புள்ஸா?
பக்கத்துல நில்லு, பக்கத்துல நில்லு.
வாங்கிக்க பெருசா.
ஆ நின்னாச்சு.
பக்கத்துல நில்லுடா.
ஆ ஏதோ எனக்கு கல்யாணம் மாதிரி கண்டுபிடிச்சேன்.
இங்க பாருங்க பொண்ணுங்க.
ட்ரைனிங் இப்பவே உங்களுக்கெல்லாம். அது அவனுக்கு வாங்கினது.
அது ரித்துக்கு வாங்கினது, பிச்சுக்கிட்டான்.
இந்த சாய்க்கு கொடு, தம்பி கொடு.
அப்படியே எல்லாரும் இங்க பாருங்க.
ரித்து.
ஆ ஓகே.
அவன் இங்க இருவே பாத்தீங்க. ஸ்டொமக் பெயின்.
சரி சரி சரி.
ஆ ஆ கொஞ்சம் கொஞ்சம். ஆ சொல்லுங்க. நான் வீட்டுலயே வெளில வந்து.
நல்லபடியாக வந்து பர்த்டே செலிப்ரேஷனாக பக்காவாக முடிஞ்சிருச்சு. இப்போ தான் மாடிக்கு வந்தோம். சுற்றி எல்லாம் போட்டு முடிச்சுட்டு, ஐ மீன் சுற்றி போகிறது, ஜஸ்ட்டு சுற்றி போகிறது.
டிஸ்ட்ரிக்ட் சுத்தி விட்டு வந்து விட்டோம்.
இப்போ மேலே வந்தோம். நல்லபடியாக ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சிருச்சு. எங்கள் ஊரில் வந்து இன்னைக்கு திருவிழா நடந்துக்கிட்டு இருக்கு, ஞாயிற்றுக்கிழமை பூத்தட்டு விழா.
என்ன திருவிழா?
ஸோ வீடியோ காலில் பார்த்து நான் நீங்கள் ரெண்டு பேர் தான் இல்லை அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மா சொல்லிட்டு இருந்துச்சு.
அத்தை வீடியோ கால் பண்றாங்க. ஒரு குத்தாட்டம், ஒரு குத்தாட்டம் போட்டுறோம்.
ஏன்னா ஒரு காலத்தில் வந்து மாரியம்மன் திருவிழா வந்து
அந்த வீடியோ என்கிட்ட இருந்துச்சு, இப்ப இல்ல என்கிட்ட. சி- எப்படி இருந்தா ஏ நான் ஆடுவான் இவன்.
ஒரு காலத்தில் மாரியம்மன் கோயில் திருவிழாவில் கேங்கோட சுற்றி ஆடிக்கு இருந்தேன். ஒரு ஆறு அஞ்சு கிலோமீட்டர் நிற்காம ஆடுவோம், ஆடிக்கிட்டே இருப்போம். அவ்வளோ ஜாலியாக இருந்துச்சு.
இப்ப
இப்போ வீட்டில் முரண்டு அப்படியே
உன்னை இருக்க போனா போய் நீ ஆடிட்டு.
கல்யாணம் ஆயிடுச்சு, பையன் இருக்கான், மெச்சூரிட்டி எவ்வளோ வளர்ந்துருச்சு, அதுக்கு தகுந்தாப்புல நம்ம நடந்துக்கணும். பட் இருந்தாலும் ஒரு ஜாலி மஞ்சள் விளையாட்டு அன்னைக்கு ஒரு ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்க வேண்டியதுதான்.
ம்
ஆமாம், எல்லாரும் என்ஜாய் பண்ணுற மாதிரி தானே மஞ்சள் விளையாட்டு மாவே மச்சியம் ஊத்துறது.
நானும் என்ஜாய் பண்றேன்.
ஸோ கொடிக்கிறனாலே மாவு மச்சி கண்டிப்பாக டான்ஸ் ஆடலாம், எதுனாலும் நம்ம யாரும் ஒன்றும் சொல்ல மாட்டோம்.
நானும் வந்து என்ஜாய் பண்ணுவேன். நானும் டான்ஸ் ஆடுவேன்.
இப்போ நம்ம வீடியோவில் ஆடுறது மட்டும் கண்ணுக்கு தெரியாதோ, ஊரில் ஆடுறதான் கண்ணுக்கு தெரியுமோ? சரி, எல்லாரும் வீடியோ பார்ப்பீங்க.
சும்மா சரி
அடுத்த திருவிழா வேற வருது, கண்டிப்பாக வந்து போகணும்னு வச்சுருக்கோம்.
போறோம்
பட் தம்பிக்கு ஸ்கூல் இருக்கனால எல்லாமே திடீர்னு மாற வாய்ப்பு இருக்குது. ஒன் பை ஒன்னாக வீடியோ போட்டுட்ருக்கோம், சப்போர்ட் பண்ணுங்கள்.
எப்படின்னு தெரியல.
முன்ன மாதிரி என்னென்னு தெரியல, வீடியோ யாருக்குமே வியூஸ் போகல. தயவுசெய்து என்னென்னு பாருங்கள். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா கண்டி கண்டிப்பாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நிறைய பேர் வந்து பண்ணாமையே பார்க்குறாங்க நம்ம வீடியோ, தெரியுமா உங்களால்?
தெரியும் தெரியும்.
வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், எங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நாங்கள் போடுறது இந்த வீடியோ தான், எங்களால் முடிஞ்சது. ஸோ ஓகே, அடுத்த வீடியோ சந்திக்க மாதிரி எங்களுடைய எல்ஏ கப்பல்ஸ் லெக்சர்.
உங்களுடைய கப்பிள்ஸ் Laksharul பாய்.